ஆரூரர் பெருந்தகை பறவையின் மண்டலியில் தங்கியிருந்து மாலை அர்த்தசாம வழிபாட்டுக்கு செல்வதற்காக மூலட்டநாதரை காண்பதற்கு வருகிறார். எதிரே தொண்டர் பெருமக்கள் பெருமானை வணங்கி அருள் பெற்று திளைத்த தொண்டர்கள் இப்படி திரும்பி வராங்க. அவர்களை காணும்போது அருளியது இந்த திருப்பதிகம். இதற்கு நம்முடைய நூலில் கைக்கிளை என்று சொல்வார்கள். அதாவது தலைவன் மீது அன்பு கொண்டிருக்கின்ற தலைவி அந்த பிரிந்த ஏக்கத்தை சொல்லி பாடுவது போல அமையப்பெறுகிற பதிகம். இதற்கு இன்றைய நிலையில் சொல்லணும்னா ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நான் அன்பாக இருக்கிறேன், அவர் அன்பாக இருக்க மாதிரி தெரியலையே அப்படின்னு அந்த ஏக்கம் மனதுக்குள்ளே வரும்போது இவ்வாறு அமைத்த கருத்தமைந்த பாடல்கள் பல உண்டு. அதில் ஞானசம்பந்த பெருமான் செங்காட்டங்குடியில் அப்படி பாடியிருப்பார். சங்காட்டம் தவிர்த்தென்னை தவிரா நோய் தந்தானை அப்படின்னு அங்கே அருமையான அந்த பதிகம் 10 பாடல்லையும் நோய் தந்தானை நோய் தந்தானை. நோய் நீங்கணும்னா என்ன ஆகிறது? அவன் என்னை பார்த்ததுனால தான் நோயே வந்துச்சு. அவன் நோய் நீங்கின நீ மறுபடியும் பார்த்தீன்னா போயிடும். இதுதான் அங்கே குறிப்பு, அதுதான். எனவே உன் அருள், இதுக்கு பேர் பசலை நோயின்னு பேர். இலக்கியங்களில் நிரம்ப பாடல்கள் அவ்வாறு இருப்பதை பார்க்கலாம். அது மாதிரி நம்பிகள் பசலை நோயில் சிக்கிய நிலையில் பாடின பாட்டு இந்த பாட்டு. ஒவ்வொரு பாடல்லையும் பெருமானை பார்த்து பார்த்து கேட்குறார். ஏன்னா இப்போ இந்த பதிகம் பாடுகிற நேரம் அர்த்தசாம நேரம், மாலை முடிந்து அர்த்தசாமத்துக்கான நேரம். காலையில் கூட்டை விட்டு போன பறவைகள் கூட தனக்கான உணவையெல்லாம் தேடி முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டுக்கு திரும்பிருச்சு. அப்படி திரும்பிய அந்த பறவைகள் தனித்தனியாக இல்லை, சேர்ந்து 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 தன் கூட்டுக்கு வந்துருச்சு. நான் இப்படி தனியாக நிற்கிறனே பெருமானே, அதுவும் கண்ணில்லாமல் நிற்கிறனே, ஒரு கண்ணு ஒரு கண்ணு இல்லாமல் இப்படி ஒற்றை கண் உடையவனாக உன்னை நினைந்து இருக்கிற எனக்கு இத்தகைய துன்பம் முறையாகுமா? எனவே பெருமானே கொஞ்சம் அருள் செய்யுங்க என்று பாடல் தோறும் அந்த பெருமானை வேண்டி பாடுகிறாருங்க. ரொம்ப ஆழமான குறிப்புண்டு. அதில் முதல் பாட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன அளவுக்கு அவர் உருகி நிற்கிறாருன்னு பார்க்கலாம். முதல் 2 பாட்டில் குருகு பாய கொழும் கரும்புகள் நெறிந்த சாறு அருகு பாயும் வயல் அந்தன் ஆரூர். இது முழுக்க முழுக்க திருவாரூரினுடைய இயற்கை வளம். அதுக்கப்புறம் சொல்லாரு, பருகுமாறும் பணிந்து ஏத்துமாறும் நினைந்து உருகுமாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. இதான் ரொம்ப ஆழமான குறிப்பு. இப்போ இறைவனை அவனுடைய கருணையை பருகணும், அடுத்தது அப்படி பருகும்போது பணிந்து ஏத்தணும். அவ்வாறு ஏத்திய நிலை என்றும் மாறாது இருந்து நினைந்து நினைந்து உருகணும். அப்போ பருகுதல், பணிதல், ஏத்துதல், நினைதல், உருகுதல் இதெல்லாம் நடக்கணும். இதெல்லாம் தான் உயிருக்கான நலம். இது ஒரு உயிர் செய்யலைன்னா அந்த உயிர் நலமாக இல்லை என்று பொருள். நீங்கள் யார் ஒருவர் திருவருளை பருகவில்லையோ, யார் ஒருவர் திருவருளை நினைந்து உருகவில்லையோ அவங்கெல்லாம் நல்ல உயிராக இல்லை என்பது பொருள். அதான் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கினார். எந்த நலம் இல்லாத? கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம். நலம் உள்ள உருகணும். உள் உருகுகிற நலம் இருந்தால் அதுக்கு பேர் தான் நலம். அந்த நலம் இல்லை என்றால் நீங்கள் புறத்தே இருக்கிற நலமெல்லாம் நலமாக கருத்தில் வைத்து கொள்ளப்படுவது இல்லை. அதனால் சொன்னார், இது யாரு கொடுப்பது? அவன் ஒருத்தந்தான் கொடுக்க முடியும். நீங்கள் இறைவன் ஒருவன் தான் அந்த உருகுகிற உள்ளத்தை கொடுக்க முடியும். அதனால தான் திருவாசகம் சொல்லுச்சு, உருகும் உள்ளத்தை கொடியேற்கு என்றோ கூடுவது. என்னைக்கியா கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கிற அந்த தேதியை தான் கொஞ்சம் சொல்லேன். சாமி, என் நெஞ்சு கல்லா கிடக்குதே, இந்த நெஞ்சு உருகுகிற நெஞ்சா நீ என்னைக்கு ஆக்க போற? ஆக்கவே மாட்டையா அப்படின்னு கேட்குறார். யார்? உருகி உருகி கேட்குறவர். அவர் உருகிக்கிட்டே கேட்குறாரு, என் நெஞ்சை என்னைக்கு உருக்குவேன்னு கேட்குறார். அதனால் உருகும் உள்ளத்தை கொடியேற்கு என்றோ கூடுவது. அதுதான் இங்கே சொன்னார். நீங்கள் தான் உணர்த்தணும். எது? பருகுவதற்கும் பணிவதற்கும் ஏத்துதற்கும் நினைவதற்கும், நினைந்தது மட்டுமல்ல நினைந்து உருகுவதற்கும். இதெல்லாம் அவன் பார்த்து நமக்கு கொடுத்தானா கிடைக்கும். அவன் கொடுக்கலன்னா நீங்கள் எந்த கடையிலும் போய் வாங்க முடியாது, எந்த வழக்கு மன்றத்திலும் இந்த அரசு எனக்கு இது கொடுக்கலன்னு முறையிட முடியாது. எனவே அவர் பார்த்து நினைத்தா தான் உண்டுங்க. அதாவது இந்த முதல் ரெண்டு வரிகளில் இந்த குறிப்பை கொடுத்துருக்கிறார். இந்த நினைப்பு அவருக்கு எப்படி இருக்குது அடுத்த பாட்டில் பாருங்க. நான் உன்னையே, நீ எனக்கு இதெல்லாம் எப்போ கொடுத்துட்ட, நீயே வெண்ணெய் நல்லூர் தடுத்தாட்கொள்ளும் போதே பருகுவதற்கும் பணிவதற்கும் உருகுவதற்கும் நினைவதற்கும் நீ கொடுத்துட்ட. இப்போ நான் அந்த அன்பு வட்டத்துக்குள்ளே வந்துட்டேன். இப்போ நீ என்னை பார்க்காம இருப்பது எப்படி இருக்குது தெரியுமா? நான் உன்னையே நினச்சிட்டு இருக்கிறேன். நான் படுகிற துயரம் சொல்ல முடியுமா என்ன? சொல்லாரு, மறக்க இல்லாமையும். இந்த பாட்டில் பாருங்க, பறக்கும் எம் கிள்ளைகாள் பாடும் என் பூவைகள் பறவைகளே, யாரு நாகனவாய் பறவைகளையும் அந்த கிளிகளையும் பார்த்து சொல்வது போல கேட்கிறார். அரக்கன் என தகும் அடிகள் ஆரூரரை. ரொம்ப ரொம்ப கவனமாக அந்த சொல்ல கவனிக்கணும். அரக்கன்னு சொல்லல, அரக்கன் என தகும் வல்லினம் கொடுத்திருக்கிறார். அறத்தின் கண்ணாக இருக்கக்கூடிய பெருமானேன்னு அர்த்தம். நீங்க அரக்கனா இருக்கிறான்னு நினைச்சிடக்கூடாது. சொல்லும் போது கொஞ்சம் மாறி போச்சுன்னா வம்பா போச்சு. அவர் அரக்கன்னா இல்லைங்க, அரக்கனை அடர்த்தவர். அவர் அரக்கண் உடையவர், கருணைக்கண் உடையவன் அர்த்தம். கருணைக்கண், அறம் அப்படின்னா கருணை, நீதி, நீதியாக இருப்பவன். நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே. அப்ப அவர் தான் நீதி, அவன் தான் அறத்தின் வடிவமாக இருப்பவன். அறவானா அரணே அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த அறத்தின் வடிவமாக இருப்பவன். எனவே அறத்தின் வடிவமாக இருக்கிற பெருமானே, என் குறை உனக்கு புலப்படலையா, என் புலம்பல் உனக்கு தெரியலையா, நான் உன்னையே நினைச்சு தவிச்சிட்டு இருக்குது உனக்கு தெரியலையான்னு கேட்கிறார். பாருங்க, பறக்கும் அந்த சொல்ல அரக்கன் என தகும் அடிகள் ஆரூரரை மறக்க இல்லாமையும் வலைகள் நில்லாமையும். சரி விடுங்க, அவர் தான் உங்களை கண்டுக்களை விட்டுட்டு போங்களேன் அப்படின்னா, ஏங்க போங்க, என்ன செஞ்சாலும் அவர் நினைப்பாவே இருக்கு. என்னால் சரி மறந்துடலாம், அவர் நீ இந்த இவர் ஒன்றும் நம்ம கதைக்கு ஆக மாட்டாரியா, இவர் நினைக்க வேண்டாம் விட்டுறலாம்னா திரும்ப திரும்ப அவரே வந்து நிற்கிறார். எனவே உன்னை மறக்கவே முடியலன்னு தவிக்கிறார். மறக்க இல்லாமையும். அதனால என்னாச்சு, தூக்கம் வரல, சாப்பிட்டா சோறு இறங்க மாட்டேங்குது. அதனால என்ன ஆகி போச்சு, உடம்பு இழைச்சி போச்சு. என்ன போட்ட வலையெல்லாம் கழுண்டு உழுகுது. நான் கழட்டவே இல்லை, அதுவாக உழுகுது. வலைகள் நில்லாமையும் உறக்கம் இல்லாமையும் உணர்த்த வல்லீர்களே சாமி. இப்படி உன்னை நினச்சி தூங்காம சாப்பிடாம போட்ட வலையில் கூட கையில் நிற்காம கிடக்குதே, கொஞ்சம் கருணை காட்டியா என்று அரக்கன் உடைய பெருமானே, அறத்தின் வடிவமாக இருப்பவனே, அறத்திற்கு வழியாக ஊற்றாக இருப்பவனே, அருள் செய் என்று இந்த பதிகம் முழுக்க பெருமானிடத்தில் அவ்வாறு வேண்டி நிற்கிறார். எனவே அந்த 10வது பாட்டு பாருங்க. பாடுமாறும் பணிந்து ஏத்துமாறும் கூடி ஊடுமாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. நீதாயா கொடுக்கணும். எனவே என்னை கொஞ்சம் உன்னை நினைக்கிற வாய்ப்பை கொடு, உருகிற வாய்ப்பை கொடு, பாடுகிற வாய்ப்பை கொடு, பணிகிற வாய்ப்பை கொடு. இதுதான் 9ஆம் திருமுறையில் பாடுமாறு பாடே, பணியுமாறு பணியே, கூறுமாறு கூறே, உணருமாறு உணரே.
அவர் உள்ளிருந்து சொன்னாதான் புறத்தே இருக்கிற கருவி வேலை செய்யும். அவன் உணர்த்துனா நாம் உணர்வோம். அவன் உணர்த்தில் ஒரு பொழுதும் உணரும் வகை காணேன் என்பது சொக்கநாத வெண்பா. உணர்த்தில் உணர்வேன், உணர்த்தாயேல் ஒரு கணத்தும் உணரும் வகை காணேன் என்பது சான்றோர்களுடைய வாக்கு. அந்த வகையில் ஆரூர் பெருமானை நினைந்து நினைந்து உருகி தொண்டர்களை பார்த்து நீங்களாம் எவ்வளோ மகிழ்ச்சியோடு அவரை பார்த்து கும்பிட்டுட்டு வரீங்க, நான் பார்த்தியா ஒத்த கண்ணோடு நின்றுட்டு இருக்கிறேனே, இந்த சாமி எனக்கு அருள் செய்வாரா அப்படி ஏக்கத்தில் பாடிய பதிகம் இந்த பதிகம். பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம்.